சார், நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ், ஓகேயா? நம்ம தலைவர் ஆ இல்லை, அவங்க வந்து இல்லை, ஒரு நிமிஷம், நான் நான் ஹலோ, ஒரு நிமிஷம்.
இல்லை மேடம், இல்லை மேடம், ஆல் இண்டியா பார்ட்டினால் கேட்குறாங்க. இல்லைங்க, இல்லை மேடம், மேடம் மேடம் அப்படி பேசாதீங்க, அப்படி பேச
இது வந்து தேசிய கட்சி கரெக்டு.
இருங்க மேடம், மேடம் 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 இருங்க.
ஆனா
ஆ கேளுங்கண்ணே.
இல்லை இல்லை, அவங்க வந்தாங்க சார், அவங்க வந்தாங்க.
இல்லை பேசிட்டு
ஆனா அவங்க கட்சி இது சிம்பிள் கேட்டாங்க
தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்கெங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஏன் கேட்குறீங்க? நாலு பேரான்னு ஏன் கேட்குறீங்க? தம்பி, அந்த கேள்வி தப்பு. நாலு பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்? ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று எங்களுடைய கட்சி துவங்கப்பட்டது. துவங்கப்பட்ட நாளிலிருந்து எந்த தேர்தலும் வரவில்லை. கர்நாடகா தேர்தல் மட்டும்தான் வந்தது. அதில் கூட எங்களுடைய வேட்பாளர் நாங்கள் நிறுத்தவில்லை. எங்களுடைய வேண்டப்பட்டவர்கள் இருவரை வந்து நாங்கள் நிற்கிறோன்னு சொன்னதுனால எங்களை வந்து கொடுத்தோம், அவ்வளோதான். நாங்கள் போட்டியிடவில்லை இது வரைக்கும். இப்போ வந்து தமிழ் இந்தியா முழுவதும் நாங்கள் நூற்றி ஐம்பது இடங்களிலே நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். அது தமிழகத்திலே வந்து நான் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலே போட்டியிடுகின்றோம். பாரதிய ஜனதாவோ மற்றவர்களோ பிறரோ எங்களுக்கு தூண்டுதலோ எங்களுக்கு உதவியோ எதுவும் செய்யவில்லை. இது தேர்தல் கமிஷனில் நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். அவர்கள் வந்து எங்களுக்கு முறையாக இந்த சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். இது நாம் தமிழர் என்பது பிராந்திய கட்சி, அதனால் எங்களுக்கு தேசிய அளவுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். அவரும் வந்து எங்களிடத்திலே பேசி பார்த்தார், அது முடியவில்லை என்று சட்டமன்றத்து இது கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டுக்கு போய் அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கும் போய் அப்பீல் பண்ணார். அங்கேயும் அவருக்கு தோல்விதான். இப்பொழுது மீண்டும் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. அது நூறுக்கு நூறு சதவீதம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. seeman வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளும் எங்களுடைய பெருசு தான் சொல்கிறாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபஸ்ட்டு போட்டிட்டார். அப்புறம் ஏன் இதுக்கு வந்தார் சொல்லுங்கள்?
பதினோரு மாநிலத்தில்
சார்.
ஆ
பதினோரு மாவட்டத்தில் நம்மளுக்கு மாநிலத்தில் கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு, விவசாய சின்னம் தான் வந்திருக்கு.
பதினோரு மாநிலத்தில் கரும்பு விவசாய சின்னத்தை.
உடனே எல்லாரும் வந்து நாற்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி seeman வந்து கட்சி ஆரம்பித்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவர்? சொல்லுங்கள், எதில் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்கள். அவர் சின்னத்தில் என்ன கரும்பு சின்னத்தில் எதில் ஜெயிச்சிருக்காரு? அதே மாதிரி தான் நாங்களும், அதே மாதிரி தான் சார் நாங்களும். அதனால் வந்து நீங்கள் வந்து அவர் ஏதாவது ஜெயிச்சு கரும்பு சின்னத்தில் ஜெயிச்சிருந்தா சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்தியா முழுக்க இருக்கின்ற அனைத்து விவசாயிகளுக்காகவும் போராடுகின்ற ஒரு எங்களுடைய கட்சி. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து விவசாய சின்னத்தை பெற்றிருக்கின்றோம். நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க நிர்வாகிகள் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. எங்களுக்கு அவர் விரோதிகள் கிடையாது. எங்களுக்கு தேசிய ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. சீமானுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது சார்? நாங்கள் தான் சொல்லிட்டோமே, விவசாயிகளுக்கு அனைத்து இது நாங்கள் வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம்.
அவ எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்து கொண்டது தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயம் இல்லைன்னா இந்தியாவே கிடையாது. seeman தான் வந்து ம மக்களிடத்திலும் மீடியாக்களிடத்திலும் தவறு தவறாக பேசிக்கொண்டார்களே தவிர சீமானுக்கும் எங்களுக்கும் எந்த வித சம்மந்தமும் கிடையாது. அவர் வந்து அவருடைய சித்தாந்தங்களை சொல்லி அவர் வந்து வாக்கு சேகரிக்கலாம்.
தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் விமனுக்கு இங்கே ரிசர்வேஷன் இருக்குது. So thirty three percent because any political பார்ட்டியில் எதுவுமே கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. ஸோ அது வந்து நம்ம பார்ட்டியில் நம்ம மகளிருக்கு அது தனியாக நம்ம இது பண்ணணும், அது வந்து we have to make it a thing அப்படின்னுட்டு நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துன்னு இருக்கோம். அப்புறமா விவசாயிங்களுக்கு இப்போ நாற்பத்தி ஏழு பேர் ஒரு தினம், ஐ மீன் எனக்கு சரியாக வரதில்லை, நான் தமிழில் நான் பேசுகிறேன். நாற்பத்தி ஏழு பேர் விவசாயிகள் தற்கொலை பண்ணின்னு இருக்காங்க ஒரு தினக்கு. எதுக்கு பண்ணின்னு இருக்காங்க? நம்ம சரியாக அவங்களுக்கு எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுனாலே தானே அவங்க அப்படி பண்ணின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் அதுக்கு அவங்களுக்கு நியூ ஐடியாலஜி எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு முறைமை முறையில் அதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாக்கா அவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க. அப்படியே எஜுகேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ எத்தனை பேர் ப்ராப்பராக எஜுகேஷன் இல்லாமல் அவங்க எல்லாம் இப்போ என்ன பணம் இருக்கிறவங்களும் நல்லா எஜுகேஷன் பண்ணுறாங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ப்ராப்பராக எஜுகேஷன் இல்லை அவங்களுக்கு. ஸோ அந்த எஜுகேஷன் இல்லாதனாலே அவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, எதேதோ வேலை பண்ணுறது அது இது பண்ணின்னு இருக்காங்க. அது ஒன்று. இப்போ எம்ப்ளாய்மெண்ட், இப்போ அவ்வளோ படிச்சிக்கூட எல்லாருக்குமே எம்ப்ளாய்மெண்ட் அன்னட்டே கிடையாது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் இல்லைனாக்கா என்ன பண்ணின்னு இருக்காங்க அவங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எம்பிஏ படிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எம்பிஏ படித்தவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ஒரு ஆட்டோ டிரைவராக போகிறாங்க. எதுக்கு? அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகல. ஸோ அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்ட்டு தான் நம்ம ஒரு ஒரு நம்ம கட்சியில் அதெல்லாம் ஒரு மெயின் டார்கெட்டடாக வச்சுக்கிட்டு அதெல்லாம் நம்ம பண்ணின்னு இருக்கோம் இப்போ. அப்புறமா ஹாஸ்பிட்டலைசேஷன் ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக எஸ்.
ஆமாம், இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க்கு நம்மளது த்ரீ இயர்ஸ்ல இருந்து நடந்துன்னு இருக்கு. கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் ஃபுல் கிரவுண்ட் ஒர்க் ஆயின் பிறகு தான் நம்ம இந்த கட்சிக்கு என்ட்ரி ஆனது. ஆக்சுவலி என்னோட தொழில் வேற, ஆனாலும் நான் இந்த கட்சியில எதுக்கு வந்து ஜாயின் ஆனேனாக்கா எனக்கு அது புரிஞ்சுது. ஸோ இவங்க வந்து நிஜமா வந்து நேசிட்டு நம்ம வேலையை பண்ணின்னு இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே இது வந்து தெரிஞ்சுட்டு அவங்க வந்து நம்ம கூட சேர்ந்து, ஏன்னா நம்ம நாடில எல்லாமே நல்லா பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணத்துல தான் நம்ம இதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம் சார்.
எங்களுடைய தேசிய தலைமை, எங்களுடைய தேசியனுடைய அமைப்புகளெல்லாம் அந்த நிர்வாகிகளுக்கெல்லாம் கமிட்டி தலைவர் சேர்த்து எங்களுடைய தமிழக பொறுப்பாளர் அம்மா அவர்களுக்கு என்னை வந்து பணியை நியமித்து இன்றைக்கு நாங்களெல்லாம் கலந்து ஆலோசனை செய்து தமிழகத்திலே நாற்பது இடங்களிலே போட்டியிடுவது என்று முடிவு செய்திருக்கின்றோம். எங்களோடு ஒத்த கருத்துடைய, எங்களோடு எங்களுடைய கொள்கைகளுக்கு சித்தாந்தங்களுக்கு உட்பட்ட கட்சிகளை நாங்கள் ஒருங்கிணைத்து இந்த தேர்தலை சந்திக்க இருக்கின்றோம். பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளும் நாங்கள் போட்டியிடுகின்றோம்.
இப்போது நீங்கள் தேசிய கட்சி அப்படின்னு சொல்கிறீங்க.
இது வரைக்கும் எந்த தேர்தலில் சந்திச்சிருக்கீங்க? எத்தனை சதவீதம் வாக்கு வச்சுருக்கீங்க? இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு எட்டு சதவீதம் வாக்கு வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த சின்னம் பல இடங்களில் வந்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துருக்காங்க விவசாய சின்னத்தை. ஆனால் நீங்கள் புதுசாக அந்த சின்னத்தை வாங்கிட்டு தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவீங்க?
அதாவதுங்க தம்பி, சின்னம் இப்பொழுது வாங்கியிருக்கிறோம். நாங்கள் வந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று எங்களுடைய கட்சி துவங்கப்பட்டது. துவங்கப்பட்ட நாளிலிருந்து எந்த தேர்தலும் வரவில்லை. கர்நாடகா தேர்தல் மட்டும்தான் வந்தது. அதில் கூட எங்களுடைய வேட்பாளர் நாங்கள் நிறுத்தவில்லை. எங்களுடைய வேண்டப்பட்டவர்கள் இருவரை வந்து நாங்கள் நிற்கிறோன்னு சொன்னதுனால எங்களை வந்து கொடுத்தோம், அவ்வளோதான். நாங்கள் போட்டியிடவில்லை இது வரைக்கும். இப்போ வந்து தமிழ் இந்தியா முழுவதும் நாங்கள் நூற்றி ஐம்பது இடங்களிலே நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். அது தமிழகத்திலே வந்து நான் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலே போட்டியிடுகின்றோம். நாங்கள் வந்து மக்களோட கூட்டணி வச்சுருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
தமிழகத்தில் seeman அவர்கள் நாம் தமிழ் இந்த சின்ன விவசாய சின்னத்தை பயன்படுத்தி அதிகப்படியான வாக்குகளை பெற்றுக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் பாஜக தான் உங்க உங்களை மாதிரிய நபர்களை ஊக்குவிச்சு அவங்களுக்கான சின்னத்தை பெற்றுக் கொடுத்ததா சொல்லப்படுது.
இந்த கூற்று முற்றிலும் தவறு. பாரதிய ஜனதாவோ மற்றவர்களோ பிறரோ எங்களுக்கு தூண்டுதலோ எங்களுக்கு உதவியோ எதுவும் செய்யவில்லை. இது தேர்தல் கமிஷனில் நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். அவர்கள் வந்து எங்களுக்கு முறையாக இந்த சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். நாங்கள் வந்து தேசிய கட்சி, நான் நாங்கள் தேசிய கட்சி. எங்களுக்கு நாங்கள் பதிமூணு மாநிலங்களிலே இருக்கின்றோம். எங்களுக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறதே தவிர நாம் தமிழர் என்பது பிராந்திய கட்சி. அதனால் எங்களுக்கு தேசிய அளவுக்கு முன்னுரிமை கொடுத்து எங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். அவரும் வந்து எங்களிடத்திலே பேசி பார்த்தார், அது முடியவில்லை என்று சட்டமன்றத்து இது கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டுக்கு போய் அப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கும் போய் அப்பீல் பண்ணார். அங்கேயும் அவருக்கு தோல்விதான். இப்பொழுது மீண்டும் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. அது நூறுக்கு நூறு சதவீதம் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. தேர் தேர்தல் கமிஷன் என்ன அறிவுறுத்துகிறதோ என்ன சொல்கிறதோ அதை நாங்கள் பின்பற்றுகின்றோம்.
ஓ இந்த விவசாய சின்னத்தை seeman அவர்கள் தமிழகம் முழுவதும் பல்வேறு பொதுக்கூட்டங்கள் நடத்தி பிரபலப்படுத்தினார். அதை அந்த சின்னத்தை வச்சு தான் வாக்குகளை வாங்கினார். இப்போ தேர்தல் ஆணையம் வந்து தே ஒரு சின்னத்தை வந்து நீங்கள் இந்த சின்னத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆப்ஷனில் தான் கொடுத்துருப்பாங்க.
இல்லை இல்லை, நாங்கள் வந்து தேசிய கட்சி. எங்களுடைய அமைப்பு வந்து மா இந்த இந்தியா முழுவதும் இருக்கின்றது. இந்தியா முழுவதுக்குமான விவசாயிகளுக்காக தான் நாங்கள் போராடுறோம். இங்கே வந்து குறிப்பிட்ட தமிழ்நாட்டுக்கு மாத்திரமோ அல்லது பக்கத்தில் இருக்கிற ஆந்திராவுக்காகவோ கர்நாடகாவுக்காகவோ பாண்டிச்சேரிக்காக போராடல. இந்தியா முழுக்க இருக்கின்ற அனைத்து விவசாயிகளுக்காகவும் போராடுகின்ற ஒரு எங்களுடைய கட்சி. அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து விவசாய சின்னத்தை பெற்றிருக்கின்றோம். மற்றபடி வந்து ஒரு மாநிலத்தில் இருக்கிறவர்கள் இன்னொரு மாநிலத்துக்கு எங்களுக்கு யாரும் போட்டி கிடையாது. எங்களுக்கு அவர் விரோதிகள் கிடையாது. எங்களுக்கு தேசிய ஆணையம் ஒதுக்கி இருக்கிறது. சீமானுக்கு எங்களுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது.
பதினோரு மாநிலத்தில்
இல்லை, சீமானை வீழ்த்துறதுக்கு தான் நீங்கள் இந்த மாதிரி சின்னத்தை வாங்கி குழப்பத்தை ஏற்படுத்தி
சீமானுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. seeman தான் வந்து ம மக்களிடத்திலும் மீடியாக்களிடத்திலும் தவறு தவறாக பேசிக்கொண்டார்களே தவிர சீமானுக்கும் எங்களுக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாது. அவர் வந்து அவருடைய சித்தாந்தங்களை சொல்லி அவர் வந்து வாக்கு சேகரிக்கலாம். நாங்கள் எங்களுடைய திட்டங்களையும் எங்களுடைய அஜெண்டாக்களையும் எங்களுடைய இதையும் முன்னிறுத்தி மக்களோட கூட்டணி வைத்து நாங்கள் போட்டியிடுகின்றோம். அதனால் எங்களுக்கு சீமானுக்கும் சம்பந்தமே கிடையாது.
இல்லை சொல்கிறாங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களு எங்களுடைய வாக்கு சதவீதத்தை பார்த்து எங்களுடைய வளர்ச்சி பொறுக்க முடியாமல் இது போல் தூண்டி விடுறாங்க.
இப்போது தம்பி கேட்குற மாதிரி இருங்க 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 இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
பதினோரு மாநிலத்தில் இதே சின்னம் தான், அதை சொல்லுங்க. பதினோரு மாநிலத்தில்
தம்பி சொன்ன மாதிரி நாங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் பிராந்திய கட்சியாக இருந்தால் நீங்கள் சொல்வதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. நாங்கள் வந்து ஆல் இண்டியா அளவில் இருக்கின்றோம். எங்களது பதிமூணு மாநிலங்களில் எங்களுடைய இது இருக்கின்றது. தேர்தல் ஆணையத்தில் முறைப்படி நாங்கள்லாம் செஞ்சுருக்கோம். தேர்தல் ஆணையம் எங்களுக்கு முறையாக கொடுத்துருக்காங்க. நாங்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து வேட்பாளர் நிறுத்தப் போகிறோம். நாங்கள் கண்டிப்பாக மக்களோட கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் செய்வோம்.
மற்ற மாநில தேசிய கட்சின்னு சொல்கிறீங்க, மற்ற மாநிலங்களில் என்ன சின்னத்தில் போட்டிடுறீங்க?
இந்தியா முழுவதும் ஒரே சின்னம் தான். இந்த மாநிலத்துக்கு வேறு சின்னம், அந்த மாநிலத்துக்கு ஒன்றும் கிடையாது. இந்தியா முழுக்க எங்களுக்கு இந்த சின்னம் தான், வேறு யாருக்கும் கிடையாது.
தமிழகத்தில் எத்தனை தொண்டர்கள் வச்சுருக்கீங்க? இப்போது நாற்பது தொகுதியிலும் போட்டியிட போகிறேன்.
தமிழகத்தில் இருக்கின்ற விவசாயிகளும் நெசவாளர்களும் தாய்மார்களும் கல்லூரி மாணவ மாணவிகளும் இவர்களெல்லாம் எங்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய உறுப்பினர்கள். அவர்களெல்லாம் நாங்கள் அவரோட தான் கூட்டணி வச்சுருக்கோம். அவங்களெல்லாம் எங்களுடைய உறுப்பினர்கள், நிர்வாகிகள். இப்போ வந்து இவங்களுடைய கொள்கை, இந்த கட்சியினுடைய கொள்கைகள், கட்சியினுடைய இதெல்லாம் என்னால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சியில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எப்படிங்க? ஆ இல்லை இல்லை, அது காங்கிரஸினுடைய கொள்கை பிடிக்காமலாம் நாங்கள் வரலைங்க. நான் பத்து வருஷம் வந்து என்னுடைய தொழில் ரீதியாக நான் அதிலிருந்து விலகி வந்துட்டேன். கொள்கையை பிடிக்காமல் நான் வரல. ஆமாங்க
ஆக்சுவலி நம்மளோட என்ன நோக்கம், மெயின் நோக்கம் அது சொல்லுப்பா.
சார்.
தேர்தல் இந்தியா அப்புறமா இது தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் விமனுக்கு அதெல்லாம் சொல்லுங்க.
ஆ சார், எங்களுக்கு மெயின் தேனி, திண்டுக்கல், அதுக்கு அடுத்தது வந்து தென் சென்னை, அதுக்கு அடுத்தது வந்து கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி போன்ற உள்ளிட்ட பத்து தொகுதிகள். சரிங்க சார். இப்போ வந்து எங்களுடைய கட்சி கொள்கைகளை வந்து நாங்கள் வந்து கீழ் மட்டத்தில் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். நாங்கள் கொண்டு போகிறோன்னு யாருக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டை பாருங்கள், அப்போ தெரியும் நாங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்கள் கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்களோ அப்போ தெரியும் உங்களுக்கு.
எப்படி வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் வரும் நம்பிக்கையா சொல்றீங்க? எந்த நம்பிக்கை அடிப்படையில பேசுறீங்க?
சார், இன்றைக்கு இன்றைக்கு இளைஞர்கள் இன்றைக்கு தவறான வழிகாட்டுதல் அனைவருமே வழி நடத்துகிறாங்க. எல்லா கட்சியுமே தான். இந்த கட்சி அந்த கட்சி நான் குறிப்பிட்டு சொல்ல தயாராக இல்லை. அப்போ இன்றைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கார்கள். அதற்கடுத்து மகளிர்கள் இருக்கிறார்கள், விவசாயிகள் இருக்கிறார்கள், நெசவாளர்கள் இருக்கிறார்கள். இவங்களை முன்னிறுத்தி நாங்கள் வந்து பயணம் செய்கிறதுனால நாங்கள் வெற்றி வாய்ப்பு ரெண்டாவது இடம் மூணாவது இடத்து வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
இல்லை இல்லை, அவங்க வந்தாங்க சார், அவங்க வந்தாங்க.
இல்லை பேசிட்டு
ஆனால் அவங்க கட்சி இது சிம்பிள் கேட்டாங்க.
இல்லை இல்லை மேடம், வேற
நாங்கள்
இல்லை கேளுங்க, ஏன் இல்லை கேளுங்க.
எதுவும் கூட்டணி வேற
இல்லை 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 இல்லை
இல்லை மேடத்துக்கு புரியல, சொல்லுங்கள்
யாதவ மக்கள் கூட்டணி,
இல்லை இல்லை ஆ
சொல்லுங்கள்.
யாதவ மக்களும்
ஆ யா இப்போ வந்து நாம் தமிழர் அலையன்ஸுக்கு வரல.
கண்ணு கண்ணு இருங்க இருங்க.
ஓகே, அவர் கட்சிக்கு தான் அவங்க இது கேட்கறதுக்கு தான்
இல்லை இல்லை மேடம் கேளுங்க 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 கேளுங்க
சின்னம் தான் கேட்குறாங்க.
வந்தாங்க சின்னத்துக்கு.
கேளுங்க. இருங்க.
ரீசெண்டாக சார், ரீசெண்டாக.
இல்லை சார், சின்ன எங்களுக்கு ஒதுக்குன பிறகு அவங்க வந்து கேட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
சார், ஒரு சின்னத்தை வந்து கிராம அளவுல கொண்டு போறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு ஆறு தேர்தல்கள் இந்த சின்னத்தை வச்சு வாக்கு சேகரிச்சு ஒரு எட்டு சதவீதத்துக்கு நெருங்கி வந்துட்டாங்க. இப்ப திடீர்னு ஒரு சின்னம் வந்து நாம் தமிழர் சின்னம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ல, தெரிஞ்சுமே நீங்க இதே சின்னத்தை சூஸ் பண்ணும்போது நீங்க
இல்லை, அது அங்கீகரிக்கப்படாததுனால
சார் நாங்கள் வந்து நாங்கள் தேர்தல் அதிகாரி வந்து நாங்கள் ஆல் இண்டியா பார்ட்டி, நாங்கள் ஒரு பத்து கேட்டிருந்தாங்க கொடுத்துருந்தோம்.
சார் தமிழ்நாட்டுல இந்த ஐக்கிய இருக்கிறது யாருக்கே
அதாவது தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் ஒதுக்குனது
இல்லை இல்லைங்க, ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் இருக்குங்க கண்ணா, இருங்க இருங்க. seeman வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளும் எங்களுடைய பெருசு தான் வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபஸ்ட்டு போட்டிட்டார், அப்புறம் ஏன் இதுக்கு வந்தார்? சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கர்நாடகால வந்து உங்களோட சின்னம் என்ன சின்னம்? கர்நாடகால எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க?
நாங்கள் சிலிண்டர், கேஸ் சிலிண்டர்
கர்நாடகா வந்து கேஸ் சிலிண்டர்
மற்ற இடத்துல
பதினோரு
சொல்லுங்கள்.
சார்.
மாநிலத்தில்
ஆ
பதினோரு மாவட்டத்தில் நம்மளுக்கு மாநிலத்தில் கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு, விவசாய சின்னம் தான் வந்திருக்கு.
பதினோரு மாநிலத்தில் கரும்பு விவசாய சின்னம் தான்.
வாங்கின உங்களோட ஓ- ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளோ?
எவ்வளோங்க?
கடந்த தேர்தல்ல கர்நாடகால நீங்க வாங்கிருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கை
Sir, we are been a start up party, we have been a start up party.
இருங்க இருங்க மேடம், இருங்க மேடம் ஒரு நிமிஷம்.
ஓட்டு எண்ணிக்கை
இப்போது தம்பி எல்லாருமே வந்து குழந்தை பிறந்து படித்து அதுக்கு அடுத்தது தான் வந்து கலெக்டர் ஆக முடியும். எடுத்த உடனே கலெக்டர் ஆக முடியாது. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பார்ட்டிகளை வந்து நாங்கள் அது மாதிரி தான் கொண்டு போகிறோம். அதனால் வந்து எடுத்த உடனே எல்லாரும் வந்து நாற்பது தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி seeman வந்து கட்சி ஆரம்பித்து பத்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவர்? சொல்லுங்கள், எதில் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்கள். அவர் சின்னத்தில் என்ன கரும்பு சின்னத்தில் எதில் ஜெயிச்சிருக்காரு?
காமிச்சிட்டு ஒரு சதவீதம் மூணு சதவீதம்
அதே மாதிரி தான் நாங்களும், அதே மாதிரி தான் சார் நாங்களும்.
நாங்கள் ஒன்றரை வருஷம் தான் சார் ஆகுது, கட்சி தொடங்கி ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
கண்ணா இருக்குங்க, அதே மாதிரி தான் நாங்களும். அதனால் வந்து நீங்கள் வந்து அவர் ஏதாவது ஜெயிச்சிருந்த கரும்பு சின்னத்தில் ஜெயிச்சிருந்தா சொல்லுங்கள் பார்க்கலாம், எங்கே ஜெயிச்சிருக்காரு
விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க.
அது வந்து இரண்டு மந்திரா
சார்? இல்லை வார்டு கவர்னர் சின்னமே இல்லை சார். அப்படிங்களா? சரி சரி.
சார், விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது கர்நாடகால இருந்து தண்ணி வாங்கி தர்றதுக்கு எதனா சொல்லியிருந்தா அங்க இருக்கிற முதல்வர் வந்து
சார். நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ், ஓகேயா? நம்ம தலைவர் ஆ இல்லை, அவங்க வந்து இல்லை, ஒரு நிமிஷம், நான் நான் ஹலோ ஒரு நிமிஷம்.
இல்லை மேடம், இல்லை மேடம், ஆல் இண்டியா பார்ட்டினால் கேட்குறாங்க. இல்லை இல்லை மேடம் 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 அப்படி பேசாது, அப்படி பேசாது.
இது வந்து தேசிய கட்சி கரெக்டு.
இருங்க மேடம் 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 இருங்க.
ஆனால்
ஆ கேளுங்கண்ணே. ஆ இருங்க.
கர்நாடகாவில இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட
சரிங்க. தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்த விட சொல்லி நாங்கள் போராடுவோம்.
இது வரைக்கும் எதனா ஒரு போராட்டம் எங்கேயா நடத்திருக்கீங்களா?
எதுங்க சார்? இப்போ தான் சார் இப்போ தான் சார் நாங்கள் வந்திருக்கோம்.
கட்சி ஆரம்பிச்சு மூணு மாசம் ஆகுது, அகில இந்திய லெவல்ல. அதான் சார், மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா கட்சியில?
எப்படிங்க
தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா, இல்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா?
தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்கெங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது சார்.
அப்புறம் ஏன் கேட்குறீங்க? நாலு பேரான்னு ஏன் கேட்குறீங்க?
உங்களுக்கு பதில் கிடைக்கும்.
தம்பி, அந்த கேள்வி தப்பு. நாலு பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்?
தமிழகத்துல இருக்கிற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேக்குறேன்.
சார் வந்து
இருங்க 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 இருங்க
இல்லை இல்லை விளக்கம் சொல்லிடலாம்.
எதுக்கு?
எண்ணிக்கை என்பதெல்லாம் இல்லை, இனிமேல்
இல்லை, ஒரு
நான் கடைசி ஒரு
கட்டமைப்பு.
நிமிஷம் ஒரு நிமிஷம்
மாத இதழ் வச்சிருக்கிறேங்க. ஆராய்ச்சி வந்து வச்சிருக்காங்க. நீங்களே என்கிட்ட கேக்குறீங்க சார்.
சார். சார் தம்பி தம்பி கேளுங்க, பரவாயில்ல, கேளுங்க கேளுங்க கேளுங்க.
சார் சார்
நம்ம கட்சி ஒரு இது வந்திருக்குது அப்படின்னு கொஞ்சம் கேட்கலாம், தவறு இல்லை.
இருங்க, இன்னும் ஒன்றும் ஒன்று ஜாஸ்தி.
இல்ல தப்பு இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நான்
இல்லை, அதாவது பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி தம்பி நீங்கள் கேளுங்க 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 கேளுங்க.
கூடிய சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்க்குறதோட மிக பிரமாண்டமாக செய்வோம்.
என்ன என்ன இருங்கண்ணே, என்ன இருங்க.
இல்லையா, பேசுவார பேசுறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வோம்.
இப்போ பரந்தூர்ல இருந்து விமான நிலையம் இது போல வருது, விவசாயிகள் நிறைய போராடுறாங்க.
சரிங்க
ஆஹ் அதுக்கெல்லாம் உங்களோட எதிர்ப்பு எப்படி இருக்கு?
சார், நாங்கள் தான் சொல்லிட்டோமே, விவசாயிகளுக்கு அனைத்து இது நாங்கள் வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம். அவன் எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்து கொண்டது தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயி இல்லைன்னா இந்தியாவே கிடையாது. சொல்லுங்கள்.
இல்ல, விவசாய சின்னத்தை வச்சதுனால குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பிடிக்க போகுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அப்படி ஒன்றும் கிடையாது, அப்படி கிடையாது. நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க நிர்வாகி எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
కాకుండా మనకి ఎందుకు కావాల నామ్ తమిళర్ గురించి? మనం మన పార్టీ మన పార్టీ మన పార్టీ గురించి మనం చెప్పాలి.
వాళ్ళు అడుగుతారు, క్వశ్చన్ అడుగుతారు, వాళ్ళు క్వశ్చన్ అడుగుతారు, இல்லை వాళ్ళు క్వశ్చన్ అడుగుతారు.
சார் சார் முடிச்சுக்கலாங்களா? வேற ஏதாவது கேட்குறீங்களா?